கார்த்திகை தீபம் அதுவுமா இப்படி ஆகும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. இன்னைக்கு விளக்கு போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் நேத்துல இருந்தே வந்து சாணி வலிக்கிறதுக்கு ஆள் தேடிட்டே இருந்தேன். யாருமே கிடைக்கல. எனக்கு சாணியும் வலிக்க தெரியாது. அதே மாதிரி நான் சின்ன வயசுல இருந்து சாணியும் வலிச்சது இல்ல. காலையிலே நாங்க வேற ஒருத்தவங்க வந்து சாணி வலிக்க சொல்லிட்டோம். அவங்களும் சரி ஒரு மணிக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பார்த்தா அவங்க வரவே இல்ல. அப்புறம் இந்த பாட்டி எங்க இருந்து வந்தாங்கன்னு தெரியல. வந்து நான் சாணி வலிக்கட்டுமான்னு கேட்டாங்க. சரிங்க பாட்டி வலிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி நான் சாணி எடுத்து வரக்குள்ள நீங்க கோபி பொடியும் சுண்ணாம்பும் போய் வாங்கிட்டு வந்துருங்க, ஃபர்ஸ்ட் சுண்ணாம்பு தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அஸ்வின் போய் எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்து இந்த பாட்டி கிட்ட கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு பாட்டிக்கு ஒரு எண்பது வயசு கிட்ட இருக்கும். அவங்களால வேலையே செய்ய முடியல. வாசல் எல்லாமே பாட்டி வரதுக்கு முன்னாடி நான் கூட்டி எடுத்துட்டேன். பாட்டியும் கொஞ்சம் கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு சுண்ணாம்பு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டினால சுத்தமாவே முடியல. அஸ்வின் அதை பார்த்துட்டு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க. அஸ்வின் தான் பாட்டிக்கு எல்லா ஹெல்ப்புமே பண்ணிட்டு இருந்தாரு. பாட்டி சாணி கலக்கும் போதே தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு சரியான மழை இருக்குன்னு. பாட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமா சாணி முழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சாணி வந்து ரொம்ப அழகா வலிச்சாங்க. நானே கண்ணு வச்சுட்டேன். அதே மாதிரி பாட்டி நல்லா இருக்கா, நான் எப்படி வலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டே வலிச்சாங்க. நானுமே சூப்பரா இருக்கு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா கொஞ்ச நேரத்துல இப்படி ஆகும் நான் நினைச்சு கூட பார்க்கல. பாட்டி சாணி வலிக்கும் போதே லைட்டா மழை தூரிட்டு தான் இருந்துச்சு. போக போக பாத்தீங்கன்னா பெரிய மழை வர ஆரம்பிச்சிருச்சு. பாட்டிக்கும் சரி எங்களுக்கும் சரி என்ன பண்றேனே தெரியல, உள்ள வந்துட்டோம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கறத அடுத்த மினி விளாக்ல சொல்றேன். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்க சாருஸ் லைஃப் ஸ்டைல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.